ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் யாழ் மாவட்ட வேட்பாளர் அறிமுக கூட்டம். யாழில் பிமல் ரத்நாயக்கவின் கூட்டத்தில் குழப்பம், ஆயுதத்துடன் நுழைந்தவர் கைது. தொலைபேசி சின்னம் காலமாகிவிட்டது, ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் தலைவர் அறிவிப்பு. கெஹலிய ரம்புக்வெல உட்பட 12 பேர் தொடர்பில் எடுக்கப்பட்டுள்ள நடவடிக்கை. கிளிநொச்சி பாதைகளை மூடி வைத்திருக்க அவசியம் என்ன, விளக்கிய அனுர. கல்லுண்டாயில் எரிக்கப்பட்ட கழிவுப் பொருட்கள், மக்கள் அசௌகரியம். தேசிய கட்சிகளுக்கு வாக்களித்து வரலாற்று தவறை இழைக்காதீர், முன்னாள் எம்பி சித்தார்த்தன் தெரிவிப்பு. உள்ளூராட்சி தேர்தலுக்கான வாக்காளர் அட்டைகளை விநியோகிக்கும் விசேட நாள் இன்று. இந்தியாவுடனான உடன்படிக்கையை மீள்பரிசீலனை செய்ய கோரும் உதய கம்மன்பில.
தொடர்பான விரிவான செய்திகள். எதிர்வரும் உள்ளூராட்சி சபை தேர்தலில் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் சார்பில் யாழ்ப்பாண மாவட்டத்தில் போட்டியிடும் வேட்பாளர்களின் அறிமுக கூட்டம் இடம்பெற்றது.
யாழ்ப்பாணம் நல்லூர் இளங்கலைஞர் மண்டபத்தில் நேற்று காலை குறித்த நிகழ்வு இடம்பெற்றது. டெலோவின் தலைவர் செல்வம் அடைக்கலநாதன், புளொட் தலைவர் தர்மலிங்கம் சித்தார்த்தன், EPRLF தலைவர் சுரேஷ் பிரேமச்சந்திரன், சமத்துவ கட்சி தலைவர் முருகேசு சந்திரகுமார், ஜனநாயக போராளிகள் கட்சியின் சார்பில் வேந்தன் உள்ளிட்ட முக்கிய பிரமுகர்கள் கலந்து கொண்டதுடன் வேட்பாளர்களும் பங்கேற்றனர்.
ஏவிபியும் காலங்காலம் ஏவிபியும் தன்னுடைய ஜனாதிபதி தேர்தலாக இருக்கலாம் அல்லது பாராளுமன்ற தேர்தலாக இருக்கலாம், பொய் பரப்புரையை செய்தார். இதில் முக்கிய காரணம் நாங்கள் ஒற்றுமையாக இல்லாத காரணத்தால். ஏனைய கட்சிகளும் தமிழ் தேசியத்தை நேசிக்கின்ற ஏனைய கட்சிகளும் இதை உணர வேண்டும். இல்லை என்றால் இந்த பிரதேச சபை, நகர சபை அவர்களுடைய கைவசம் போகுமாக இருந்தால் மாகாண சபையும் போகும். தேசியத்தை பற்றி கதைப்பதற்கான அருகதையை தமிழர்களும் தமிழ் கட்சிகளும் இழக்கின்ற அபாயத்தை நாங்கள் சந்திப்போம், சந்திக்க இருக்கிறோம் என்பதை நான் இங்கு குறிப்பிட விரும்புகின்றேன். அது இப்பயே ஆரம்பிச்சிட்டு, அது இப்பயே ஆரம்பித்தது. ஜனாதிபதி அவர்கள் சொல்லுகிறார்கள், இந்த புத்த கோயிலை நீங்கள் அரசியல் கைதி, அரசியல் கட்சிகள் இதிலே தலையிடாமல் இருந்தால் அது தீர்க்கப்பட்டுவிடும்.
இப்பயே ஆரம்பித்திருக்கிறது. இன்னொருவர் சொல்லுகிறார், விமல் ரத்நாயக்க சொல்லுகிறார், தமிழ் தலைவர்கள் தன்னுடைய ஜனாதிபதியினுடைய உரையை விமர்சிப்பதற்கு தகுதியற்றவர்கள் என்று சொல்லுகிறார். அவருக்கு என்ன ஜோக்கியதை இருக்குது எங்களை பார்த்து பேசுவதற்கு? அவர் தாங்கள் தான் தமிழர்களுடைய ஏக பிரதிகள் என்று சொல்லுகின்ற அளவிற்கு நிலைமையை இன்றைக்கு பார்க்கக்கூடியதாக இருக்கிறது அவர்கள் பேசுகின்ற பேச்சு. நாங்கள் வன்முறையை எதிர்ப்பவர்கள் என்று சொல்லுகிறார். வன்முறையில் இனவாதத்தை எதிர்ப்பவர்கள். அதில் அர்த்தம் என்ன நீங்க சொல்றது? துவக்கெடுத்தால் இனவாதம் என்கிறீர்களா? அல்லது காணாமல் போனவர்கள் போராடுகின்ற போது அதை இனவாதம் என்று சொல்லுகிறீர்களா? சிறை கைதிகள் அரசியல் கைதிகள் இல்லை என்று சொல்லுகின்ற நீங்களே அவர்களுக்காக போராடுகின்ற அந்த குடும்பங்களை இனவாதிகள் என்று சொல்லுகிறீர்களா? திணைக்களங்கள் அது பறவைகள் சரணாலயமாக இருக்கலாம், அல்லது புதைப்பொருள் திணைக்களமாக இருக்கலாம், அல்லது மகாவலி வலயமாக இருக்கலாம். எங்களுடைய காணிகளை எங்களுடைய பிரதேசத்தை அபகரிக்கின்ற போது அதை போராடுகின்ற அந்த மக்களுடைய சிந்தனையை இனவாதம் என்று சொல்கிறீர்களா? அப்படி நீங்கள் நினைத்தால் நினைத்து போங்கள், நாங்கள் இனவாதம் தான் செய்கிறோம் என்பதை நாங்கள் ஒத்துக்கொள்கிறோம். எவ்வளவு விலை கொடுத்திருக்கிறோம் இந்த தேசத்திலே. எங்களுடைய இனமும் சுதந்திரமாக வாழ வேண்டும் என்பதற்காக எத்தனை தியாகங்களை எங்களுடைய மக்கள், எங்களுடைய இளைஞர்கள், எங்களுடைய மக்கள், பொதுமக்கள் செய்திருக்கிறார். இதிலே பல பேரை நான் பார்க்கின்றேன், அவர்களுடைய உரையிலே பார்க்கின்றேன். எங்களுடைய போராளிகள் காணாமல் போனவர்களுடைய குடும்பங்கள் இங்கே இந்த தேர்தலில் போட்டியிடுகின்ற நிலைமை இருக்கிறது என்பதை பார்க்கின்ற போது உண்மையிலே நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த விடயம் உங்களால் தான் வெளியிலே கொண்டு வர முடியும். ஐநா சபையிலே உங்களுடைய ஐநா சபை தீர்மானத்தை இலங்கை அரசாங்கத்துக்கு எதிராக மனித உரிமை மீறல் செய்தவர்களை தண்டிக்க வேண்டும் என்று சொல்லுகின்ற கோஷங்களை ஐநா சபைக்கு சென்று நாங்கள் போராடுகின்ற போது இந்த மனித உரிமை மீறியவர்களை சர்வதேச நீதிமன்றத்திலே சென்று மரணம் கொடுக்கப்பட வேண்டும் என்று சொல்லுகின்ற அந்த கோஷங்கள் எல்லாம் இனவாதம் என்று சொன்னால் அதை நாங்கள் ஒத்துக்கொள்கிறோம். நாங்கள் இனவாதம் தான் பேசுகிறோம்.
எங்களுடைய நிலம் எங்களுக்கு வேண்டும் என்ற கோஷம், அந்த உணர்வு நாளைக்கு பிரதேச சபைகளை ஜேவிபி பிடிக்குமாக இருந்தால் அது அற்றுப்போகும் எனது அன்பிற்கினியவர்கள். அது இல்லாமல் போகும். எங்களுடைய இந்த பிரதேச சபைகள் வெறும் லைட் போடுவது மட்டுமில்லை, வெறும் வாய்க்கால் போடுவது மட்டுமல்ல, எங்களுடைய மண்ணை அந்த பிரதேசத்தில் உள்ளடக்கப்பட்ட நிலங்களை காப்பாற்றுகின்ற சட்டத்தை வைத்திருக்கின்ற பிரதேச சபைகள் நகர சபையாக இருக்கிறது. ஆகவே உங்களுக்கு அந்த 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 அந்தஸ்து இருக்கிறது. எங்களுடைய நிலத்தை காப்பாற்றுவதற்கான வல்லமை பிரதேச சபை நகர சபைகள் கொண்டிருக்கிறது என்பதை நீங்கள் உணர வேண்டும். முல்லைத்தீவிலே பார்த்தோம் என்றால் எங்களுடைய மீனவர் சங்க கேப்பாப்புலவு மீனவர் சங்க தலைவர் தாக்கப்படுகிறார். இதே மீன்பிடித்துறை அமைச்சர் அங்கே இருக்கின்ற போது அவருடைய வாகன ஓட்டுநர் அவரை தாக்குகிறார்கள். அங்கே அந்த கட்சியிலே போட்டியிடுகின்ற இரு வேட்பாளர்களும் இருந்திருக்கிறார்கள். நாங்கள் அந்த அளவிற்கு கேவலமானவர்களா? எங்களுடைய மீனவர் சப தலைவர் அவர் என்ன சொன்னார்? டக்ளஸ் தேவானந்தாவும் வந்து பார்த்து போனார், இந்த ரோட்டு போடையில் நீங்களும் வந்து போயிட்டு இந்த ரோட்டை போடாமல் விடாதீங்க என்று சொன்னதன் உரிமை சம்பந்தமாக அவர் பேசிய விடயம் அவர் தாக்கப்பட்டிருக்கிறார். இது ஜேவிபியினுடைய முகம் வெளியிலே வருகின்ற நிலை காணப்படுகிறது. ஜேவிபியினுடைய அந்த கோர முகம் இன்றைக்கு வெளியிலே வர காத்திருக்கிறது. இந்த ஆனையிறவு உப்பளத்திலே பேர் சிங்கள பேரை போட்டிருக்கிறார்கள் பக்கெட் வழியில். அதை தட்டி கேட்கின்ற போது உப்பு டேஸ்டாக இருக்க, உப்பு சுவர்வு என்ன நல்லா இருக்கான்னு பாருங்க, பேரை பார்க்க வேண்டாம் என்று சொல்லுகின்ற விமல் ரத்நாயக்கா. இந்த பயங்கரவாத தடை சட்டத்தை எடுப்போம் என்று சொன்னவர்கள் இன்றைக்கு அந்த பயங்கரவாத தடை சட்டத்தை வைத்துக் கொண்டு கைதுகளை செய்கிறார்கள். புதிய அரசியல் சாசனம் எழுதுவோம் என்று சொன்னவர்கள் அதை பற்றி சிந்திக்கிறார்கள் இல்லை. இப்படி மக்களை ஏமாற்றுகின்ற ஜனாதிபதி இன்றைக்கு உப்பின் விலை 300 ரூபாய், தேங்காயின் விலை அதைவிட மேல். அன்றாடம் சீவிக்கின்ற மக்களை பற்றி சிந்திக்காத இந்த அரசு 6 மாசத்தில் என்ன சாதிக்கப் போகிறீர்கள்? தேர்தல்கள் வந்தால் அங்கங்கே கைதுகள் நடைபெறும். முதல் தேர்தலிலே நாமலை விசாரித்தார்கள். அதற்கு பிறகு நாமலுடைய தம்பியை விசாரித்தார்கள். ஆனால் ஒன்றும் அவர்களால் புடுங்க முடியவில்லை. அவர்கள் வெளியிலே தான் இருக்கிறார்.
ஆனால் இப்பொழுது பிள்ளையானை பிடித்திருக்கிறார்கள். இந்த உயிர்த்த ஞாயிறு சம்பந்தமாக அவரை விசாரிப்போம் என்று நான் ஒன்றை சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். பிள்ளையானுக்கு எதிர்த்து கதை சொல்வதற்கான அருகதையை இழந்து விட்டார் பிள்ளையான். இல்லாட்டி தமிழ் தரப்பு நிச்சயமாக அவருக்கு கொதித்து எழுந்திருக்கும் அவருடைய கைதை. அவர் இங்கே அனாதையாக இருக்கிறார். சிங்கள இனவாதிகளோடு நின்று செயல்பட்ட அதே பிள்ளையான் இன்றைக்கு சிங்கள இனவாதிகளோடு தண்டிக்கின்ற அந்த நிலை இப்பொழுது இருந்து கொண்டிருக்கிறது. நான் சொல்லுகிறேன் பாருங்கள், அவருடைய தலையில் முழுக்க இந்த உயிர்த்த ஞாயிறு விடியும். சிங்கள இதிலே சம்பந்தப்பட்ட சிங்களவர்கள் கைது செய்யப்பட மாட்டார்கள். ஊழலை ஒழிக்கின்ற போது இந்த பார் லைசன்ஸ் வச்சிருக்கிறவருடைய பெயர்கள் வெளியிலே வரும் என்று சொன்னார்கள். இங்கே இருக்கின்ற ஜனநாயக கூட்டணி சார்பாக நாங்கள் 2 நாடாளுமன்ற, 3 நாடாளுமன்ற, இல்லை 4 நாடாளுமன்ற உறுப்பினர்களாக இருந்தோம். ஒரு பார் லைசன்ஸ் கூட நாங்கள் பெறவில்லை எனது அன்பிற்கினியவர்களே. ஏனென்றால் நாங்கள் போராளிகள். நாங்கள் போராளிகள் என்ற காரணத்தால் எங்களுடைய மக்களுடைய அந்த இன உணர்வை மழுக்கடிக்கின்ற அந்த போதை பிரச்சனையிலே நாங்கள் தலையிட மாட்டோம் என்பதிலே நாங்கள் இன்றைக்கு துணிச்சலாக சொல்கிறோம். நீங்கள் என்ன சொன்னீர்கள்? பட்டியல் வெளியிடுவோம் என்று சொன்னீர்கள். இந்த முறை வெளியிட்டீர்களா?
யாழ்ப்பாணத்தில் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க கலந்து கொண்டிருந்த தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் மதுபோதையில் கைகோடாரியுடன் நுழைந்து குழப்ப முற்பட்டவர் நேற்றிரவு கைது செய்யப்பட்டார்.
யாழ்ப்பாணம் கொட்டடி கட்குளம் ஸ்டார் சன சமூக நிலையத்தின் முன்பாக தேசிய மக்கள் சக்தியின் சார்பில் யாழ் மாநகர சபைக்கு போட்டியிடும் வேட்பாளர்களை ஆதரிக்கும் தேர்தல் பிரச்சாரம் போக்குவரத்து நெடுஞ்சாலை துறைமுகம் மற்றும் சிவில் விமான போக்குவரத்து அமைச்சர் பிமல் ரத்நாயக்கவின் பங்கேற்புடன் நடைபெற்றது. அமைச்சர் தேர்தல் பிரச்சார கூட்டத்துக்கு வருகை தர முன்னதாக பிரச்சார கூட்டம் ஏனைய யாழ் மாநகர சபை வேட்பாளர்களின் பங்கேற்புடன் ஆரம்பித்தது. கூட்டம் ஆரம்பித்து சிறிது நேரத்தில் கூட்டத்தின் பின் வரிசையில் இருந்த அப்பகுதியைச் சேர்ந்த நபர் ஒருவர் கூட்டத்தை நிறுத்துமாறு கூறிக்கொண்டு கைகூடாரியுடன் கூட்டத்துக்கு முன்பாக சென்றார். அமைச்சரின் வருகைக்காக தேர்தல் பிரச்சார கூட்டத்துக்கு பாதுகாப்பு கடமைக்கு நின்ற போலீசார் குறித்த நபரை அழைத்துச் சென்று விசாரணைகளை மேற்கொண்டனர். இதனை அடுத்து அப்பகுதிக்கு மேலதிக போலீசார் வரவழைக்கப்பட்டு குறித்த நபர் கைது செய்யப்பட்டார். பின்னராக அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் கலந்து கொண்டார்.
பாகிஸ்தானுடனான சிந்து நதி நீர் ஒப்பந்தத்தை நிறுத்தி வைப்பதற்காக இந்தியா விடுத்த மிரட்டல் இந்தியாவுடனான எரிசக்தி துறை இணைப்பை மறுபரிசீலனை செய்வதற்கான மதிப்புமிக்க பாடங்களை இலங்கைக்கு வழங்குகிறது என்று முன்னாள் அமைச்சர் உதய கம்மன்பில தெரிவித்துள்ளார்.
காஷ்மீரில் சுற்றுலா பயணிகளை தீவிரவாதிகள் தாக்கி 26 பேர் கொல்லப்பட்டதைத் தொடர்ந்து ராஜதந்திர உறவுகள் குறைப்பதற்கான நடவடிக்கைகளின் ஒரு பகுதியாக பாகிஸ்தானுடனான சிந்து நதி நீர் ஒப்பந்தத்தை உடனடியாக நிறுத்தி வைப்பதாக இந்தியா அச்சுறுத்தியுள்ளது. எனவே இதனை பாடமாக கொண்டு இரண்டு மின்சார கட்டமைப்புகளை ஒன்றோடொன்று இணைப்பதற்கும் பல்துறை பெட்ரோலிய குழாய் பதிப்பதற்கும் இந்தியாவுடன் கையெழுத்திட்ட புரிந்துணர்வு ஒப்பந்தங்களை இலங்கை மறுபரிசீலனை செய்ய வேண்டும் என கம்மன்பில வலியுறுத்தியுள்ளார்.
யாழ்ப்பாணம் இந்து கல்லூரியின் உயர்தர பரீட்சை பெறுபேறுகள் வெளியாகியுள்ளன. இதன்படி விஞ்ஞான பிரிவில் 22 பேர் 3A சித்திகளையும், 13 பேர் 2A சித்திகளையும், 6 பேர் A, 2B சித்திகளையும் பெற்றுள்ளனர்.
அத்துடன் பௌதிக விஞ்ஞான பிரிவில் 27 பேர் 3A சித்திகளையும், 16 பேர் 2A சித்திகளையும், 11 பேர் A2B சித்திகளையும் அடைந்துள்ளனர். மேலும் வணிக பிரிவில் ஒருவர் 3A சித்திகளையும், 2 பேர் 2A சித்திகளையும், 2 பேர் A2B சித்திகளையும் பெற்றுள்ளனர். கலைப்பிரிவில் 2 பேர் 2A சித்திகளை அடைந்துள்ளனர். இதேவேளை பிடெக் பிரிவிலும் இடெக் பிரிவிலும் தலா ஒருவர் 3A சித்திகளை பெற்றுள்ளனர்.
தொலைபேசி சின்னம் காலாவதியானது என்றும் எதிர்வரும் உள்ளூராட்சி தேர்தலில் மக்கள் அதை ஆதரிக்க கூடாது என்றும் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான ரவூப் ஹக்கீம் கூறியுள்ளார்.
அம்பாறை மாவட்டத்தில் இடம்பெற்ற உள்ளூராட்சி தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் அவர் இதனை தெரிவித்தார். தொலைபேசி சின்னம் காலமாகிவிட்டது, அதற்காக நாங்கள் வாக்குகளை கோர மாட்டோம் என ஹக்கீம் தனது உரையில் குறிப்பிட்டார். ஐக்கிய மக்கள் சக்தியுடனான ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் உறவு குறித்தும் ஹக்கீம் இதன் போது எதிர்கருத்துக்களை வெளியிட்டார். இந்த முறை உள்ளூராட்சி தேர்தலில் நாங்கள் தனித்தனியாக போட்டியிடுகிறோம். கண்டியில் கூட நாங்கள் 11 சபைகளிலும் தனித்தனியாய் போட்டியிடுகிறோம். முஸ்லிம் காங்கிரஸ் உறுப்பினர்கள் ஐக்கிய மக்கள் சக்தியின் கீழ் 3 இடங்களில் மட்டுமே போட்டியிடுகிறார்கள். அதுவும் அவர்களின் சொந்த விருப்பப்படி மற்றும் ஐக்கிய மக்கள் சக்தியின் அமைப்பாளர்களின் வேண்டுகோளின் பேரில் அவர்கள் தொலைபேசி சின்னத்தில் போட்டியிடுகிறார்கள் என ஹக்கீம் குறிப்பிட்டுள்ளார்.
சுகாதாரத்துறை முன்னாள் அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெல உட்பட 12 பேருக்கு எதிரான வழக்கை விசாரிக்க நீதிபதி மகேஷ் வீரமன் தலைமையிலான 3 உறுப்பினர்களை கொண்ட மேல் நீதிமன்ற விசாரணை குழு நியமிக்கப்பட்டுள்ளது.
போலியான மனித இம்யூனோகுளோபுலின் இறக்குமதி செய்யப்பட்டு பின்னர் மருத்துவமனைகளுக்கு விநியோகிக்கப்பட்ட குற்றச்சாட்டை அவர்கள் மீது சுமத்தப்பட்டுள்ளது. சட்டமா அதிபர் பாரிந்த ரணசிங்கவின் வேண்டுகோளின் பேரில் தலைமை நீதியரசர் முத்து பெர்னாண்டோ இந்த அமர்வை நியமித்தார். கூறப்படும் மோசடிக்கு உதவியதாகவும் உடந்தையாக இருந்ததாகவும் முன்னாள் அமைச்சர் ரம்புக்வெல மீது குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. தரமற்ற மனித இம்யூனோகுளோபுலின் மற்றும் புற்றுநோய் தடுப்பு மருந்தான ரிடுக்சிமாப் ஆகியவற்றை இறக்குமதி செய்ய சதி செய்வதன் மூலம் அரசாங்கத்துக்கு இழப்பு ஏற்படுத்தியது உட்பட மொத்தம் 14 குற்றச்சாட்டுகள் 12 பேருக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்டுள்ளன.
அலரி மாளிகைக்கு முன்பாக மூடப்பட்டிருந்த பாதையை திறந்திருக்கின்றோம். ஜனாதிபதி மாளிகைக்கு முன்பாக மூடப்பட்டிருந்த பாதையை திறந்திருக்கின்றோம். எதற்காக நாம் கிளிநொச்சி பாதைகளை மூடி வைத்திருக்க வேண்டும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார்.
கிளிநொச்சிக்கு விஜயம் செய்த ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நடைபெற்ற மக்கள் சந்திப்பில் கலந்து கொண்டுரையாற்றும் போது இவ்வாறு தெரிவித்தார். அனைத்து மக்களும் சமனான உரிமைகளை பெற்றுக்கொள்ளும் வகையில் இந்த அரசாங்கம் அமைந்துள்ளது. இந்த பகுதிகளில் 30 வருடமாக யுத்தம் இடம்பெற்றது. லட்சக்கணக்கான மக்கள் இடம்பெயர்ந்தார்கள். பலர் குழந்தைகளை இழந்தார்கள், தங்களுடைய உறவுகளை இழந்தார்கள். நாங்கள் எல்லோரும் சேர்ந்து ஊழலற்ற ஒரு அரசாங்கத்தை அமைத்திருக்கின்றோம். கடந்த காலங்களில் பாதுகாப்பு காரணங்களுக்காக பொதுமக்களின் காணிகள் இராணுவ முகாம்களுக்காக எடுத்திருக்கிறார்கள். நாங்கள் இப்போது அந்த காணிகள் தொடர்பில் இராணுவ தலைவர்களிடம் பேச்சுவார்த்தை நடாத்தி இருக்கின்றோம். விடுவிக்கக்கூடிய அனைத்து இடங்களையும் மீண்டும் மக்களுக்காக வழங்குவதற்கு நாம் நடவடிக்கை எடுப்போம். அது மட்டுமல்ல, பாரம்பரியமாக பயிர் செய்து வந்த நிலங்கள் கூகுள் வரைபடத்தின்படி வனவள திணைக்களத்தினால் எல்லையிடப்பட்டிருக்கின்றன. இந்த பகுதி மக்கள் விவசாயம் செய்த நிலங்கள் மக்களுடைய நிலங்கள். அவற்றை மீண்டும் அவர்களுக்கு வழங்குவதற்கு நடவடிக்கை எடுப்போம். இன்னும் சில பாதைகள் மூடப்பட்டிருக்கின்றன. கொழும்பில் மூடியிருந்த பாதைகளை திறந்திருக்கின்றோம். குறிப்பாக அலரி மாளிகைக்கு முன்பாக இருந்த பாதையை திறந்திருக்கிறோம். ஜனாதிபதி மாளிகைக்கு முன்பாக மூடப்பட்டிருந்த பாதையை திறந்திருக்கிறோம். எதற்காக நாம் கிளிநொச்சி பாதைகளை மூடி வைத்திருக்க வேண்டும்? அனைத்து பாதைகளையும் இந்த மக்கள் பயன்படுத்தக்கூடிய வகையில் நாங்கள் திறந்து விடுவோம். எனவே யாழ்ப்பாணத்தில் மூடிய பாதைகளை திறந்து விட்டிருக்கின்றோம். நாட்டை சாதாரண நிலைக்கு கொண்டு வர வேண்டும். வீடுகளை இழந்த மக்களுக்கு வீடுகளை கட்டி கொடுக்க இருக்கிறோம். ஏற்கனவே வழங்கப்பட்ட வீட்டு திட்டங்களுக்கு நிதிகளை விடுவிக்க இருக்கின்றோம் என அவர் குறிப்பிட்டுள்ளார்.
பிரபல போதைப்பொருள் வர்த்தகரான கரக்கட்டா என்று அழைக்கப்படும் நந்துல் சிந்தக சிறைக்குள் பயன்படுத்திய மொபைல் போன் ஒன்று கைப்பற்றப்பட்டுள்ளது.
நீண்ட காலமாக குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் விசாரணைக்குள் இருந்த ஹரக்கட்டா தற்போதைக்கு பயங்கரவாத தடுப்பு பிரிவின் கண்காணிப்பின் கீழ் தங்காலை பழைய சிறைச்சாலையில் பலத்த பாதுகாப்புடன் தடுத்து வைக்கப்பட்டுள்ளார். இந்த நிலையில் அவரது சிறைக்கூடத்துக்குள் இருந்து மொபைல் போன் ஒன்று கைப்பற்றப்பட்டுள்ளமை பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. பலத்த பாதுகாப்பு மற்றும் தீவிர கண்காணிப்பின் கீழ் இருக்கும் ஒரு கைதிக்கு மொபைல் போன் எவ்வாறு கிடைத்தது என்பது தொடர்பில் தீவிர விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. இதற்கிடையில் கரக்கட்டாவிடமிருந்து மொபைல் போன் கைப்பற்றப்பட்ட சம்பவம் கேள்வியுற்றதும் அவருக்கு எதிராக சாட்சியங்களை அளித்தவர்கள் அச்சமடைந்துள்ளதாக தெரிய வந்துள்ளது. கரக்கட்டா சிறைக்குள் இருந்து கொண்டே தங்களை தீர்த்துக்கட்டி வழி செய்யக்கூடும் என்றே அவர்கள் அச்சம் கொண்டுள்ளதாக அறிய கிடைத்துள்ளது.
யாழ்ப்பாணம் மாநகர சபையின் கழிவுகள் கொட்டப்படும் இடமான கல்லுண்டாய் பகுதியில் கழிவுப் பொருட்களுக்கு தீ மூட்டியதால் வீதியில் செல்லும் மக்கள் மிகுந்த அசௌகரியங்களை எதிர்நோக்கியுள்ளனர்.
குறித்த பகுதியானது மானிப்பாய் பிரதேச சபையின் ஆளுகைக்குள் காணப்படுகிறது. அந்த பகுதியில் மாநகர சபையினர் கழிவுகளை கொட்டுகின்றனர். இவ்வாறு கொட்டப்படுகின்ற கழிவுகள் இதற்கு முன்னரும் பல தடவைகள் எரியூட்டப்பட்டது. இவ்வாறு இன்றைய தினமும் எரியூட்டியதால் புகையும் துர்நாற்றமும் வீதியில் பயணிக்கும் பயணிகள் பல்வேறு அசௌகரியங்களுக்கு உட்படுத்தியது. எனவே மாநகர சபையின் இந்த செயற்பாட்டுக்கு மக்கள் தமது விசனத்தை தெரிவித்துள்ளனர்.
பாராளுமன்ற தேர்தலில் JVPயை தெரிவு செய்தமைக்காக பலர் தற்போது வருத்தப்படுகின்றனர். எனவே அவ்வாறான தவறை மீண்டும் செய்ய வேண்டாம் என்று பாராளுமன்ற முன்னாள் உறுப்பினர் தர்மலிங்கம் சித்தார்த்தன் தெரிவித்தார்.
பாராளுமன்ற தேர்தலின் போது பெருவாரியான மக்கள் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்துக்கு தமது வாக்குகளை வழங்கினார்கள். ஆனால் அன்றைய முடிவு தவறு என்று மக்களில் பலர் உணர்ந்துள்ளனர். இன்று மக்களை சந்திக்கும் போதெல்லாம் தமது தவறு தொடர்பில் வெளிப்படையாக அவர்கள் கருத்து கூறுகின்றனர். தற்போதைய ஜனாதிபதி அனுர பயங்கரவாத தடை சட்டம் நீக்கப்பட வேண்டும் என வலுவாக குரல் கொடுத்த ஒருவர். ஆனால் அதிகாரம் கைகளுக்கு வந்ததும் அந்த சட்டத்தை நீக்கும் எண்ணம் அவரிடமில்லை. தற்போது அவர்கள் கூறும் கருத்துக்கள் அனைத்தும் தேர்தல் கால வாக்குறுதிகள், தையிட்டி திஸ்ஸ விகாரை உட்பட பல வாக்குறுதிகளை வழங்குகின்றது. எனவே எமது மக்கள் அவர்களின் கபடத்தனமான வாக்குறுதிகளை விளங்கிக் கொள்ள வேண்டும். நாம் வழங்கும் வாக்குறுதிகளை நிறைவேற்ற மாட்டார்கள், இதுவே உண்மை என அவர் குறிப்பிட்டுள்ளார்.
இத்துடன் Jaffna Galleryயின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. மேலதிக செய்திகளை அறிந்து கொள்ள www.jaffnagallery.lk என்ற இணையதளத்தினூடாக இணைந்து கொள்ளுங்கள்.